வணக்கம். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நான் உங்கள் வராகி பாலாச்சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஆரணியிலிருந்து பேசுகிறேன். அன்பு நண்பர்களே, நாம் வருகிற ஆகஸ்ட் மாதம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சதுர்த்தியில் உச்சிஷ்ட கணபதி வராகி உபாசனை சிறப்பு நேரடி குரு தீட்சை பயிற்சி வகுப்பு வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் குறைந்த அளவு சீட்டுகளே இருக்குது. நாங்கள் மேக்சிமம் எதிர்பார்க்குறது நூறு நபர்கள். அதில் தரமான நபர்களுக்கு தரமான வகையில் தாரவாத்து கொடுத்து இந்த பயிற்சியை நான் சொல்லிக் கொடுக்க இருக்கிறோம். மூன்று குருமார்களை வச்சு தான் இந்த பயிற்சி வகுப்பை நடத்துகிறோம். எல்லாமே வராகி உச்சிஷ்ட கணபதியில் கைத்தேர்ந்த நபர்கள். அந்த மூன்று குருமாரில் முதல் குருமாராக நான் இருக்கிறேன். இந்த வராகி உபாசனை முற்றும் முழுவதுமாக தாரவாத்து கொடுக்குற பயிற்சி. இதில் ஒளி மறைவு இல்லாமல் வராகி சித்தி பண்ணி வராகியின் மூலியமாக அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளையும் நாமே தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு உபாசனை அவசிய பயிற்சி. இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பட பாருங்கள். மிகவும் ஒரு அற்புதமான நேரடி குருமுக தீட்சை வகுப்பு. தமிழ்நாட்டில் என் லெவலுக்கு யாராலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது இந்த உபாசனை பயிற்சி. நான் எல்லாமே வராகி உச்சிஷ்ட கணபதியில் ஆராய்ச்சி செய்து மந்திர யந்திர பூஜை முறைகளை தெளிவர கற்று எல்லா வகையிலையும் நன்மை அடைந்து மேலான நிலையில் உபாசன முறையில் வெற்றி அடைஞ்சு இதை தாரவாத்து கொடுக்கணுன்ற ஒரு வழிமுறைக்கு எனது குருமார்களுடைய உத்தரவின் பேரில் தான் இந்த பயிற்சி வகுப்பை நான் கொடுக்க முன் வந்திருக்கிறேன். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மக்களாகிய நீங்கள் இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உச்சிஷ்ட கணபதி வராகி நேரடி குருமுக தீட்சை பயிற்சி வகுப்பு. ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் குரு தீட்சையோட நாங்கள் கொடுத்துருக்கிற விளம்பரப்படி உங்களுக்கு அதில் உள்ள அத்தனை விஷயங்களும் ஒரிமறை இல்லாமல் தெளிவர கற்றுக் கொடுத்து உபாசன வழிமுறைகளை பதினைந்தே நாட்களில் உங்களுக்கு சித்தி நிலை முற்ற முழுவதுமாக கிடைக்கப்பெறுவீங்க. எந்த வகையிலையும் பொய் புரட்டு புரடா விடுற விஷயம் இல்லை. எல்லாமே தரமான முறையில் தாரவாத்து கொடுக்குற பயிற்சிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயிற்சியை நழுவ விடாமல் தவற விடாமல் வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றியடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் வராகி பாலாச்சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள், ஆரணி.